அரை கதவுக்கு எதிரே கட்டில் போடப்பட்டு கல்யாணி படுத்திருந்தான் அவளால் அங்கிருந்தே ஹாலில் நடப்பதை எல்லாம் பார்க்க முடிந்தது என்றுதான் தான் சொல்ல வேண்டும் ஹாலின் நடுவே உட்கார்ந்து காய்கறி நறுக்கி கொண்டிருந்தாள் நாராயணி என்ன மாமி பூசணிக்காய் சாம்பார் தக்காளி ரசம் கத்திரிக்காய் கறி செய்யட்டுமா என்று அங்கிருந்தபடியே கேட்டாள் நாராயணி பண்ணடியுமா நாராயணி நீ என்ன சமையல் செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும் நீ ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுற ஒரு கையும் காலும் இழுத்துக்கிட்டு படுத்த படுக்கையாக இருக்கிற எனக்கு நீ சமைச்சு போடுறதும் சாதத்தை பிசைஞ்சுட்டு வந்து ஊட்டுறதும் குடிக்க தண்ணீர் கொடுக்கறதும் வாயை துடைச்சி விடுறதும் காலம்பரை வந்ததும் என்னை குளிப்பாட்டி விடுறதும் ட்ரெஸ் மாற்றி விடுறதும் என் சொந்த பொண்ணுன்னு ஒருத்தர் இருந்தால் கூட இப்படியெல்லாம் என் தேவை ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுண்டு செய்ய மாட்டா என்று தன் அறையிலிருந்தபடியே கண் கலங்க குரல் தழுதழுக்க கூறினாள் கல்யாணி முடியாதவளுக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு அந்த பகவானே ஆசைப்பட்டு என்னை இப்படி ஒரு நிலமையில் கொண்டு வந்து வச்சிருக்கான் போல இருக்கு கல்யாணி மாமி உங்களுக்கு வேணுங்கிறதையெல்லாம் நான் செய்கிறப்ப என்னை பெத்த எங்கள் அம்மாவுக்கு நான் செய்கிறது போல ஆத்ம திருப்தி எனக்கு உண்டாகிறது மாமி என்று சொன்னாள் அதோட நான் உங்களுக்கு செய்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரமா மாதம் பிறந்தா சம்பளம் கொடுக்கிறேன் அஞ்சு வருஷமா என் கணவன் என்ன கைவிட்டதுலேருந்து நான் என் சொந்த கை காலில் நம்பி நிற்க வாழ பாடுபட கடவுள் எனக்கு இப்படி ஒரு வழியையும் காண்பிச்சிருக்கிறா இல்லாட்டா இல்லாட்டா என்று சொல்லும் போதே நாராயணியின் கண்களில் கண்ணீர் முட்டி மோதி கொண்டு வருவதை கவனித்து விட்டாள் கல்யாணி நாராயணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசியாக இருக்கிறதும் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கும் செய்யத்தான் பகவான் நம்மளை படைச்சிருக்கான் என்று கல்யாணி மத்தியான டிஃபனுக்கு அடை செய்யட்டுமானு காலம்புரை வந்ததுமே கேட்டியே என்று பேச்சை மாற்றினாள் ஆமாம் மாமி இன்னைக்கு எனக்கு வயிறே சரியில்லை நாராயணி மாமாவும் அடைய ராட்சச போஜனும் என்பார் அவருக்கு அஜீர்ண ப்ராப்ளம் இருக்குது மத்தியானம் அடை டிஃபன் வேண்டாம் ராத்திரிக்கு மோர் சாதமும் எலுமிச்சங்கா ஊறுகாயும் போது நாராயணி என்றாள் கல்யாணி சரி மாமி என்ற நாராயணி வயிறு சரியில்லை என்கிற வாமி மாமி காரம் குறைவாக சாம்பார் வைக்கிறேன் தெளிவாக ரசம் போட்டுண்டு சாப்பிடுங்கோ மோர் சாதத்துக்கு ஒரு துண்டு நார்த்தங்காய் ஊருகா தொட்டுக்கோங்க வயிறு சரியாயிடும் என்றபடி சமையல் நுழைந்தாள் நாராயணி இனி பேச மாட்டாள் அவள் சமையல் கட்டிலிருந்து சமையலாகி கொண்டிருக்கும் வாசனை மட்டும்தான் வந்து அந்த வீட்டையே ஆக்கிரமிக்கும் நன்றாக வாழ வேண்டிய வயதில் கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் தன் பிழைப்புக்காக வீடுகளில் வேலை செய்யும் நாராயணியை நினைத்த கல்யாணியின் கண்கள் கலங்கின நாராயணி அவர்கள் ஊர் பெண்தான் அப்பா அம்மா இல்லை அவளுடைய சிறு வயதிலேயே ஒருவன் பெண் ஒருவராக கண்ணை மூடிவிட்டார்கள் உள்ளூரிலேயே அவள் மாமா சந்தானம் இருந்தார் அவருக்கும் கஷ்டமான ஜீவனோபயம் தான் ஆனாலும் அப்பா அம்மாவை இழந்து அழுது கொண்டு நிற்கும் நாராயணியை மற்றவர்களைப் போல அம்போ என்று விட்டுவிட அவர் மனம் விரும்பவில்லை நாராயணியை அழைச்செண்டு வந்து நம்ம கூட வச்சுக்கலாம் சாவித்திரி என்று தம் மனைவியிடம் கூறினார் சந்தானம் நம்ம குழந்தைகளோட குழந்தையா நாராயணியும் இருக்கட்டும் என்ற சாவித்திரி வா நாராயணி என்று அவளை அன்போடு அழைத்து அணைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும் சந்தானத்தால் நாராயணியை படிக்க வைக்க முடியவில்லை சமையல் வேலைக்கு சென்று நாலு காசு சம்பாதிக்கும் அவரால் அவர் குழந்தைகளையே சரிவர படிக்க வைக்க முடியவில்லை அதை புரிந்து கொண்ட நாராயணி மாமா நீங்க சமைக்கப் போற இடத்துக்கு நானும் வந்து கூடமாட உதவி செய்கிறேனே மாமா உங்க கூட வேலை செய்கிற ஆட்கள் ஒருத்தரை குறைச்சிக்குங்கோ என்றார் நாம் சமையல் வேலை செய்யும் வீடுகளுக்கு அவளையும் அழைத்து செல்வார் சந்தானம் அவளுக்காக மாதா மாதம் ஒரு சிறு தொகையை வங்கியில் போட்டு வந்தார் பெரியவளாக ஆக ஆக சாம்பார் ரசம் மோர்கொழம்பு பிட்லா கூட்டு அவியல் கோசம்பரி பாயசம் பச்சடி ஆமைவடை ஸ்வீட் அப்பளம் ஊறுகாய் என எல்லாம் சுயமாக தானே இருபது முப்பது பேர் சாப்பிடும் அளவுக்கு தயாரிக்க கற்றுக்கொண்டாள் நாராயண் அடுப்பில் சாம்பார் ரசம் கொதிக்கும் வாசனையிலிருந்தே உப்பு போதும் போதாது என்று சொல்கின்ற அளவுக்கு தேர்ந்து விட்டாள் உடல் வளர்ச்சியிலும் பாலகியாக இருந்த அவள் பருவகுமரியாகிவிட்டான் அவளை ஒரு சமையல் வேலைக்கு சந்தானம் அழைத்து சென்றபோது அவருக்கு லேசாக தலை வந்தது அப்படியே சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்துவிட்டார் விட்டார் அவர் மணிப்பர்ஸில் அவரை எப்போதுமே கைவசம் வைத்திருக்கும் பிபி மாத்திரையை அவர் வாயில் போட்டு அதை முழுங்க தண்ணீரும் கொடுத்தார் நாராயணி மாமா அப்படியே படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க நான் சமையல் வேலையை கடகடனு முடிச்சிடுறேன் என்றார் சொன்னபடியே ஓரிரு மணி அவகாசத்துக்குள் எல்லா சமையலையும் முடித்து குழந்தைக்கு ஆயுசு கோமம் முடிந்ததும் அந்த இடத்தை சுத்தம் செய்து வந்தவர்கள் சாப்பிட இலைகளும் போட்டு விட்டாள் நாராயணி வந்தவர்கள் அவளுடைய சுறுசுறுப்பை கண்டு அசந்து போயினார்கள் அவள் சமைத்த சாப்பாட்டை சாப்பிட்டு பேஸ் பேஸ் என்றார்கள் அவர்களில் ஒருவர் கைலாசம் மற்றவர்கள் அவர் மனைவி பர்வதம் பிள்ளை குமரேஷ் பேசாம எங்க எங்காத்துக்கு மருமகளா அம்மா எவ்வளவு ருசியா சமைக்கிற என்றால் பர்வதம் காசு பணம் வேண்டாமா வாய்க்கு ரொம்ப ருசியா சமைக்கிற அது போதும் என்றார் கைலாசமும் பிள்ளை குமரேசோ வாரேன்னு சொல்லு என்பது போல நாராயணியை பார்த்தான் அப்போதே தலை சுற்றல் போய் எழுந்து உட்கார்ந்து விட்டார் சந்தானம் அங்கேயே தம் வறிய நிலையை அவர்களிடம் எடுத்து சொன்னார் கட்டின் இருக்கிற புடவையோட மட்டும் வந்தா போதும் என்றார்கள் கைலாசமும் பர்வதமும் தன் சக்திக்கு ஏற்றபடி நாராயணுக்கும் குமரேசுவுக்கும் கல்யாணம் செய்து வைத்தார் சந்தானம் கணவன் வீட்டுக்கு சென்றாள் நாராயணி புகுந்த வீட்டில் நாராயணி எப்படி இருக்கிறாள் என்று பார்க்க சென்றார் சந்தானமும் சாவித்திரியும் நாராயணி கணவனுடன் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷத்துடன் ஊர் திரும்பினார்கள் ஆனால் சந்தோஷம் ஒரு மாதம் கூட நீடிக்கவில்லை நாராயணியின் மாமியார் பருவதம் பாத்ரூமில் சறுக்கி விழுந்து பின்தலை குழாயில் அடிபட்டு மண்டை உடைந்து இறந்து போனார் சம்மதி அம்மாளின் காரியத்துக்கு சென்றுவிட்டு சந்தானமும் சாவித்திரியும் ஊர் திரும்பும் போது நாராயணியையும் பலவந்தமாக அவர்களுடன் அனுப்பிவிட்டான் குமரேஸ் இவள் வந்த வேலை எங்க அம்மா போயிட்டா இவ இங்க இருக்கக்கூடாது இருந்தா எங்க அப்பாவையும் முழுங்கிடுவா என்றான் அவன் ஐந்து வருடம் ஓடிவிட்டது மாமாவும் காலமாகி காலமாகிவிட்டார் மாமி மற்றும் குழந்தைகளை காப்பாற்றும் பொறுப்பு நாராயணியின் தலை விழுந்தது ஆம்பளை சமையல்காரர்களைப் போல சமையல் தொழில் செய்ய முடியும் என்று நிரூபிக்க முயன்றாள் நாராயணி ஆனால் கூட வேலை செய்தவர்களோ அவளுக்கு குளி பறித்தார்கள் அவளிடம் பணம் போய் சேராமல் தாங்களே பறித்து கொண்டார்கள் தொழிலில் முன்னேற முடியாதபடி சங்கடத்தை உண்டு பண்ணினார் வீடுகளுக்கு சென்று வேலை செய்யும் நிலை உண்டாயிற்று நாராயணிக்கு காலை வேளையில் இரண்டு விடுதிகளில் சமைத்து போட வேலை இரண்டு வீடுகளில் சமைத்து போட வேலை தேடிக்கொண்டார் கல்யாணி போன்ற வியாதியஸ்தர்களை முழுமையாக கவனிக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார் வீட்டில் ஸ்வீட் செய்து அதை சின்ன சின்ன கடைகளுக்கு சப்ளை செய்தால் எல்லாமாக சேர்ந்து குடும்பத்தை சிரமமில்லாமல் நடத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டாள் நாராயணி சார் சார் என்ற வெளியிலிருந்து யாரோ கூப்பிடும் குரல் கேட்டது கல்யாணிக்கு மாமாவை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு நாராயணி மாமா வெளியில் போயிருக்கார் யார் கூப்பிடுறாங்கன்னு கொஞ்சம் பாரு என்றாள் கல்யாணி போய் பார்த்தாள் நாராயணி தூக்கி வாரி போட்டது அவளுக்கு அங்கே குமரேஷ் நின்று கொண்டிருந்தான் இத்தனை வருடங்களுக்கு பின்பு நான் இருக்கிறேனா செத்தேனா என்று பார்த்த வந்திருக்கிறானா படுபாவி என்று எண்ணினாள் நாராயணி யார் நாராயணி உள்ள கூப்பிடு என்றாள் கல்யாணி வாங்கோ என்று அவனை கூப்பிடவில்லை நாராயணி உள்ளே திரும்பினான் அவனும் பின்னாடியே வந்தான் ஓ ஆம்படையான் குமரேசு என்று அவனை பார்த்து வியந்த கல்யாணி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிய கூட்டின்று போய் கூட வச்சுக்கணுன்னு வந்திருக்கிறியாப்பா என்று கேட்டான் ஆமாம் மாமி நாராயணி எங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் சரியில்லை எங்கள் அம்மாவை முழுங்கிட்டா இன்னும் கொஞ்ச நாளில் என்னையோ எங்கள் அப்பாவையோ முழுங்கிடுவான்னு நானே பயங்கரமாக நினைச்சிட்டு அவளை தள்ளி வெச்சிட்டேன் அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டேன் அப்போது மனசு என்ன பாடுபட்டிருக்கும் எவ்வளவு அழுதுருப்பா எவ்வளவு கண்ணீர் விட்டுருப்பா இன்பமாக கழிய வேண்டிய சின்ன வயசுக்கார எல்லாம் எவ்வளவு துன்பமாக கழிஞ்சிருக்கும் அநியாயமாக ஒரு இளம் பெண்ணை வாளா என்ற பெயரோட வாழ வச்சுட்டேம்னு நான் வருந்தாத நாளே இல்லை என்று கண்களை துடைத்து கொண்டே கூறிய குமரேஷ் நாராயணியிடம் திரும்பினான் என்னை மன்னிச்சிரு நாராயணின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க நான் வரல என் வா இனிமேலாவது சேர்ந்து வாழலாம்னு உன்னை கூப்பிட வரலை உன் வாழ்க்கை சிதற வச்ச என்ன நிற்கதியாக்கிவிட்ட என்ன மன்னிச்சு ஏற்றுக்குவோன்னு கேட்டுண்டு நான் இப்போ இங்கே உங்ககிட்ட வரல நாராயணி உங்ககிட்ட அப்படியெல்லாம் கேட்க எனக்கு யோக்கியதை இல்லை அருகதையும் இல்லை உன் கணவன் சொல்லிக்கவே எனக்கு தகுதி இல்லை பின்ன ஏன் வந்தீங்க என்பது போல அவனை பார்த்தாள் நாராயணி அவள் கண்களில் அக்னி பிளம்பு தெரிந்தது உன்னோட அஞ்சு வருஷ வாழ்க்கை வீணடிச்சு நாராயணி இது மாதிரி இன்னும் மிச்சம் இருக்கிற காலங்களும் வீணாகி போகக்கூடாது உன் சந்தோஷத்துக்கு புது வாழ்க்கைக்கு நான் நம்ம கல்யாண பந்தம் குறுக்க தடைக்கல்லாக இருக்கக்கூடாது நீ வாழணும் சந்தோஷமாக வாழணும் குழந்தை குட்டிகள் எல்லாம் பெற்றுண்டு புது கணவரோட சந்தோஷமாக வாழணும் அதுக்கு அதுக்கு என்னடாப்பா போகிற நாராயணை அழைச்சிட்டு போய் உன் கூட வச்சுக்க தான் அவளை கூப்பிட வந்திருக்கேன்னு நினைச்சேன்ப்பா என்னமோ புது கல்யாணம் புது கணவன் எல்லாம் என்னெல்லாமோ பேசுகிறியப்பா என்றாள் கல்யாணி ஆதங்கத்துடன் நாராயணியை எங்கள் கல்யாண பந்தத்திலிருந்து சட்டபூர்வமாக விடுதலை செய்ய போகிற மாமி இந்த பாவியோட கல் நெஞ்சுக்காரனோட அவள் வாழ வேண்டாம் என்று தலையில் அடித்து கொண்டே அழுதான் சென்று தான் சொல்ல வேண்டும் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் என்றால் நாராயணி தீர்க்கமாக ஏ நாராயணி ஐயோ பாவம் இளம் பெண்ணோட வாழ்க்கை வீணா போகிறதே என்ற இறக்க குணத்தோட நீங்க இங்க வரல இப்படியெல்லாம் பேசல என் மேலே உங்களுக்கு ரொம்பவும் அக்கறையும் இறக்கமும் உண்டாயிருக்கிற மாதிரி காட்டிட்டு என்கிட்ட கிட்டே விவாகரத்தை வாங்கிட்டு போக என் சம்மதத்தை பெற மட்டும்தான் நீங்கள் வந்திருக்கீங்க நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அதுக்கு தடையாக முதல் சம்சாரமாக நான் இருக்கேன் என் மேலே இறக்கப்படுற மாதிரி நடித்து என்னை விவாகரத்து செய்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற தீர்மானத்தோடு தான் ரொம்ப நல்ல மனுஷனாட்டமாக வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு நான் ஏமாற மாட்டேன் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் நடவடிக்கைகளை அப்பப்போ கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்றால் நாராயணி நிஜமாவடி நாராயணி என்றால் கல்யாணி ஆமாம் மாமி என்னை நெருக்கதியாக தவிக்க விட்டு இவர் இன்னொரு பொண்ணோட வாழ நான் எப்பவும் ஒரு தடையாக இடைஞ்சலாக காலம்பூராவும் இருப்பேன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனு பழைய பஞ்சாங்கம் படிக்கிற பெண் இல்லைனா என் வாழ்க்கையை நாரடிச்சவனுடைய வாழ்க்கையை அனுபவிக்க விட மாட்டேன் எனக்கு புருச இல்லாமல் போக செய்தவன்மேன் இவனுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வராமல் இருக்க முதல் சம்சாரம் என்ற அடையாளத்தோட இவனுடைய ஒவ்வொரு முயற்சியையும் முறியடிப்பேன் முதல் பொண்டாட்டின்னு இவன் என் கழுத்துல கட்டின தாலியை காட்டி இவன் கல்யாணம் நடக்காம இவனை கலங்க அடிப்பேன் பெண் என்பவள் ஆணின் இஷ்டத்துக்கெல்லாம் வளைந்து கொடுக்கிற பலவீனமான ஒரு ஜீவன் என்ற காலமெல்லாம் மலையேறி போச்சு எனக்கு இல்லாமல் போன வாழ்க்கை சந்தோஷம் குழந்த குட்டி எல்லாம் இவனுக்கும் இருக்கக்கூடாது ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண முடியும்னா அதே பெண்ணால் அவனோட வாழ்க்கையையும் நாசம் பண்ண முடியும் என்கிறத இவனோட ஒவ்வொரு முயற்சியிலையும் தலையிட்டு காட்டுமேன் அது இவனை போன்ற ஆண்களுக்கு ஒரு பயத்தையும் புத்தியும் கொடுக்கும் என்னை போன்ற அவல பெண்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கும் ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லைன்னு இவன போன்ற அயோக்கியர்கள் வே வேஷதாரிகள் உணரணும் என்று மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க நாராயணி உணர்ச்சி வசப்பட்டு படபடவன பேசிய போதுதான் தான் அணிந்து வந்த முகமுடியை இந்த நாராயணி கிழித்து விட்டாள் என்று என்பது போல தலையை குனிந்து திரும்ப சென்றான் குமரேஷ் பெண் குளம் முன்னேற நீ ஒருத்தி போதுமடி நாராயணி நிறைய பேர் கிளர்ந்து இழந்து புருச கொடுமைக்கு எதிரா போராட முன் வரணும் என்றால் கல்யாணி ஆவேசமாக என்றார்